ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 10th standard mathematics centum எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஈஸியான ஒரு வழிமுறை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ இதில் இருக்கிற கொஸ்டின் எல்லாம் நீங்கள் தரவை போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மேக்ஸில் சென்டம் எடுத்துடலாம். இது வரைக்கும் பப்ளிக்கில் என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டாங்க அந்த கொஸ்டின் அனலைஸ் பண்ணியிருக்கோம். எக்ஸப்டட் இந்த வருஷம் என்னென்ன கொஸ்டின் வரப்போகுதுன்றதையும் நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1லேருந்து 8 யூனிட்டுக்குமே அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். 2 மார்க்கும் 3, 5 மார்க்கும் 3. ஸோ இதில் இருக்கிற கொஸ்டின் எல்லாம் நீங்கள் தரவை போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக சென்டம் மார்க்ஸ் வாங்கலாம். இதை வந்து பார்த்தோன்னா யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பார்க்குற ஸ்டூடெண்ட் யூடியூப்பில் பார்த்துக்குங்க. இதோடைய PDF link வேணுனாலும் சொல்லுங்கள், நம்ம குரூப்லேயும் அப்லோட் பண்ணலாம். இந்த வீடியோ கீழே PDF link இருக்கும், அதை வந்து மறக்காமல் டவுன்லோட் பண்ணி படிச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தோன்னா மேக்ஸில் ஈஸியாக வந்து பார்த்தோன்னா நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். இதில் இருக்கிற கொஸ்டின் எல்லாம் நல்லா தரவை போட்டு பார்த்தீங்கன்னா. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் மீடியத்துக்கு வந்து பார்த்தோன்னா நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you student.